ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 10 Rupees weekly Undiyal saving challenge 2024 தான் பார்க்க போகிறோம். வாரம் 10 ரூபாவை நம்ம சேமித்தாலே நம்மளால் வந்து 7000லேருந்து 35,100 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் வீடுகளில் சேமிப்பு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு சேமிப்பாக இல்லாமல் இருந்தாலும் ஒரு சிறிய அமௌண்ட்டு சேமிப்பாக நம்ம பண்ணுவோம். அதாவது வந்து உண்டியல் சேமிப்பு அது மாதிரி வந்து நம்ம வீடுகளில் பண்ணுவோம். அப்படி உண்டியல் சேமிப்பு நம்ம பண்ணும் பொழுது கையில் கிடைக்கிற அமௌண்ட்டு தான் நம்ம போடுவோம். இதுவே வந்து நம்ம ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி அந்த உண்டியலில் பணம் போடும் பொழுது அந்த பணம் வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த உண்டியல் வந்து சீக்கிரமாக நிரம்பும். இப்போது இந்த 10 ரூபாவை நீங்கள் வீக்லி உண்டியல் சேவிங் சேலஞ்சாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக 7000லேருந்து 35,100 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். எந்தெந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் வாரமான அந்த அமௌண்ட்டை நம்ம உண்டியலில் போட முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று பார்த்திங்கன்னா காய்கறி. வாரமானால் நம்ம கம்பல்சரி காய்கறி வாங்குவோம். அப்படி வாங்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டு, அப்புறம் நான்வெஜ் வந்து கம்பல்சரி வாங்குவோம். அது மாதிரி வாங்கும் பொழுது கிடைக்கிற அமௌண்ட்டு, ட்ராவல் பண்ணுவோம். ட்ராவல் பண்ணும் பொழுது நம்ம கிடைக்கிற சேஞ்சஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் வார சம்பளம் வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிறிய அமௌண்ட்டாக தான் வாங்குவாங்க. வாரம் ஒரு 2000 ரூபாய், 1500 ரூபாய் அப்படி வாங்குறவங்க இந்த சேவிங் சேலஞ்சை ட்ரை பண்ணலாம். வாரமானால் சேல்ரி வந்தால் அந்த சேலரியிலேருந்து நீங்கள் வாரத்துக்கு இந்த 10 ரூபாவை எப்படி போடணும்னு சொல்லி இந்த மெத்தடை, நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் வந்து 7000 ரூபாயிலேருந்து 35,100 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். எப்படி நம்ம அந்த 10 ரூபாவை வாரமான எடுத்து வச்சு 7000 ரூபாயிலேருந்து 35,000 ரூபாய் வரையும் சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம வார சேமிப்பு பண்ண போகிறோம். ஒரு வருஷத்துக்கு 52 வாரம். நம்ம 52 வாரத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். 26 வாரம் 26 வாரம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 26 வாரம் நம்ம வந்து 10 ரூபாவை சேவ் பண்ண போகிறோம். முதல் வாரம் 10, இரண்டாவது வாரம் 20 ரூபாய் போடணும், மூணாவது வாரம் 30 ரூபா, நாலாவது வாரம் 40 ரூபா, அஞ்சாவது வாரம் 50 ரூபா, ஆறாவது வாரம் 60 ரூபா, ஏழாவது வாரம் 70 ரூபா, எட்டாவது வாரம் 80 ரூபா, ஒன்பதாவது வாரம் 90 ரூபா, பத்தாவது வாரம் 100 ரூபா, 11வது வாரம் 110 ரூபா, 12வது வாரம் 120 ரூபா, 13வது வாரம் 130 ரூபா, 14வது வாரம் 140 ரூபா, 15வது வாரம் 150 ரூபா, 16வது வாரம் 160 ரூபா, 17வது வாரம் 170 ரூபா, 18வது வாரம் 180 ரூபா, 19வது வாரம் 190 ரூபா, 20வது வாரம் 200 ரூபா, 21வது வாரம் 210 ரூபா, 22வது வாரம் 220 ரூபா, 23வது வாரம் 230 ரூபா, 24வது வாரம் 240 ரூபா, 25வது வாரம் 250 ரூபா, 26வது வாரம் 260 ரூபாய். நம்ம 10 ரூபாவை ஒவ்வொரு வாரத்தோடும் மல்டிபிள் பண்ணி போட்டுக்கிட்டே வரணும். நம்ம இது மாதிரி வந்து நம்ம 52 வாரத்தை ஃபஸ்ட்டு 26 வாரம் இதே மாதிரி, செகண்ட் 26 வாரம் இதே மாதிரியும் நம்ம சேவ் பண்ணலாம். இது மாதிரி வந்து நம்ம சேவ் பண்ணும் பொழுது நம்மளால் வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதுவே வந்து 1லேருந்து 52 வாரம் நம்ம 10 ரூபாவை சேவ் பண்ணோன்னா 27வது வாரம் 28வது வாரம் அமௌண்ட்டெல்லாம் ரொம்ப பெருசாக போகும். அது மட்டும் இல்லாத 52வது வாரம்லாம் இன்னும் அதிகமாக போகும். ஒரு வாரத்துக்கு 500 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வரும். அதனால் வந்து நம்ம 52 வாரத்தை இது மாதிரி 26 26 வாரமாக பிரித்து நம்ம போட்டோம்னா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதுலேயும் பார்த்திங்கன்னா சில பேரால் வந்து ஒரு வாரத்துக்கு 250 ரூபாய் 240 ரூபாயெல்லாம் போட முடியாதவங்க கூட இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வந்து முதல் 10 வாரத்துக்கான அமௌண்ட்டு பாருங்கள், சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த முதல் 10 வாரத்தில் உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ அமௌண்ட்டு எடுத்து வைக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து தனியாக வச்சுருங்க. மீதி வந்து அந்தந்த வாரத்துக்கான அமௌண்ட்டை மட்டும் உண்டியலில் போடுங்க. எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை தனியாக வச்சுருங்க. அப்படி வச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த 23வது வாரம் 24வது வாரம் அமௌண்ட்டெல்லாம் வரும் பொழுது அந்த அமௌண்ட்டுக்கு குறைவாக இருந்துச்சுன்னா உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட்டை போட்டு ரவுண்டாக 240 ரூபாய் 250 ரூபான்னு சொல்லி நீங்கள் வந்து உண்டியலில் போடலாம். இது மாதிரி வந்து நம்ம பெரிய அமௌண்ட்டெல்லாம் போட முடியாத டைமில் சின்ன அமௌண்ட்டு எப்பெல்லாம் போடணுமோ எந்த வாரமெல்லாம் போடணுமோ அந்த வாரத்தில் நம்மளால் மேக்ஸிமம் எவ்வளோ எடுத்து வைக்க முடியுமோ அவ்வளோ எடுத்து வச்சா பெரிய அமௌண்ட்டுக்கான சேவிங்ஸை நம்மளால் எடுத்து வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வார சம்பளம் வாங்குறவங்க எப்படி சேவ் பண்ணணும்னு சில பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வாரமான சேலரி வந்த உடனே நீங்கள் வந்து இந்த முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூணாவது வாரம்லாம் கண்டினியூஸாக எடுத்து போட்டுக்கிட்டே வாங்க. 25வது வாரம்லாம் வார சேலரி வாங்குறவங்களால ஈஸியாக எடுத்து வைக்க முடியும். ஏன்னா வந்து குறைவாக வார சேலரி, அதாவது ஒரு 1500 ரூபா 2000 ரூபா வாங்கினா கூட நம்மளால் ஈஸியாக 250 ரூபாய் 260 ரூபாய் ஒரு வாரத்துக்கு எடுத்து வைக்க முடியும். வார சம்பளம் வாங்குறவங்க இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 ரூபாவை 26 வாரம் நம்ம சேவ் பண்ணால் எப்படி சேவ் பண்ணலாம், எந்த மெத்தடில் சேவ் பண்ணலான்னா இந்த மல்டிபிள் மெத்தடில் இது மாதிரி சேவ் பண்ணலாம். இது மாதிரி நம்ம வந்து 1லேருந்து 26 வாரம் 10 ரூபாவை நம்ம எடுத்து வச்சோம்னா எவ்வளோ எடுத்து வச்சுருப்போம்னா 3510 ரூபாய் எடுத்து வைப்போம். நம்ம வந்து தினமும் சேவிங்ஸ் பண்ணலை, வாரத்துக்கு ஒரு முறை தான் பண்ணுறோம். அந்த வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து உண்டியலில் 10 ரூபாவை இந்த மெத்தட் மல்டிபிள் மெத்தடில் போட்டாவே நம்மளால் 3500 ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இது வந்து முதல் 26 வார சேவிங்ஸு. நம்ம வந்து ரெண்டு 26 வாரம் தான் 52 வாரம். அப்போ வந்து முதல் 26 வார சேவிங்ஸு 3510 இன்ட்டு 2, அப்போ வந்து 52 வார சேவிங்ஸாக மாறிடும். அப்போது எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போன்னா 52 வாரம், அதாவது ஒரு வருடம் வாரத்துக்கு ஒரு முறை மட்டுமே நம்ம எடுத்து வச்சாவே 7000 ரூபாய் சேவ் பண்ணுவோம். அதாவது 7020 ரூபாய் சேவ் பண்ணுவோம். 35,000 வரையும் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து ஒரு வருட சேவிங்ஸு. எப்பவுமே வந்து நம்ம லாங் டேர்மாக சேவ் பண்ணும் பொழுது தான் நம்ம அமௌண்ட்டு வந்து பெருசாக மாறும். இது ஒரு வருட சேவிங்ஸ்னால் நம்ம 5 வருஷம் போஸ்ட் ஆஃபீஸு அது மாதிரி நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம்னா எவ்வளோ நம்ம சேவ் பண்ணியிருப்போம்னா 35,100 ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். ஒன்றுமே சேவ் பண்ணாத இருக்கிறதுக்கு இந்த 35,100 ரூபான்றது வந்து பெரிய அமௌண்ட்டு தான். நம்ம வந்து எப்போவுமே சேவ் பண்ண முடியலன்னு சொல்லாமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வார சம்பளக்காரங்க எப்படி சேவ் பண்ணுறதுன்னு நிறைய கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. இது மாதிரி வந்து வாரமானால் உங்களுக்கு சேல்ரி வந்த உடனே அந்த வாரத்துக்கான அமௌண்ட்டை நீங்கள் உண்டியலில் கூட போட்டுக்கிட்டே வரலாம். அது மாதிரி வரும் பொழுது நம்ம கண்ணுக்கு தெரியாத வருடமானால் 7,000 ரூபாய் சேவ் பண்ணுவோம். இதே வந்து 5 வருஷம் சேவ் பண்ணால் 35,000 ரூபாய் சேவ் பண்ணுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க கேல்குலேஷன் பண்ணி சொல்கிறதுக்கு ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஒரு 1500 ரூபாய் மாதமானா போட்டுக்கிட்டு வந்தேன். ஒரு 2021லேருந்து இது வரைக்கும் நான் போட்டிருக்கேன் 1500 ரூபாய் தான். அது ஒரு சின்ன அமௌண்ட் 1500 ரூபாய் என்ன போடுறதுன்னு சொல்லி நான் விட்டுருந்தேன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தது 30,000 ரூபாய் எங்கள் பாப்பா பேரில் இருக்குது. நான் வந்து அது சிறிய அமௌண்ட்டாக நினைக்கல. இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு அமௌண்ட்டு சேவ் ஆகுது, எவ்வளோ செலவு பண்ணுறோம், இந்த அமௌண்ட்டை நம்ம சேவிங்ஸாக போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சதுனால இன்றைக்கி பார்க்கும்பொழுது பரவாயில்லையே நம்ம ஒரு 30,000 சேவ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சிறிய அமௌண்ட்டாக இருந்தாலும் 200 ரூபாவோ 100 ரூபாவோ நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கூட போட்டுவாங்க. வருஷம் போகிறதே தெரியாது, கடகடான்னு போயிடும். நான் வந்து 2021 ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. அது மாதிரி தான் நீங்கள் ஒரு 500 ரூபா 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டாலும் ஒரு 3 வருஷம் கழித்து பார்க்கும்பொழுது நீங்கள் ஒரு 15,000 சேவ் பண்ணியிருப்பீங்க அல்லது 10,000 சேவ் பண்ணியிருப்பீங்க, கண்ணுக்கு தெரியாத சேவ் பண்ணியிருப்பீங்க. அதனால் நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டுன்னு நினைக்காம அந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணும் பொழுது அதனுடைய பலனை நம்ம பார்ப்போம். இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.